வாலிபத்தில் நீங்கள் ஆற்றிய ஆற்றலின் காரணமாக இங்கு முடிவையிலும் இங்கு நடுவராக அமர்ந்திருக்கும் நடுவர் எனக்கு முன்னால் பேசி சென்றார்

இன்றைக்கு மாண்டியா கர்நாடகா மாநிலத்துல மாண்டியா வச்சிருந்த ஒரு பிரதேன் ராம் பிரசாத் அப்படிங்கிற ஒரு பயிர் அந்த தந்தை அவனுடைய தந்தை அந்த வே வேளாண்மை விவசாயத்துக்கு பயிருக்கு அந்த செடிகளுக்கெல்லாம் பூசுவாங்க இது பூச்சி மருந்தடிப்பாங்கல்ல அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காரு இது அவருக்கு கடினமா இருக்குதுங்கிறக்காக வேண்டி அந்த பூச்சி மருந்தடிக்கிறதுக்காக வேண்டி அவனே ஒரு மருந்து அந்த செயற்கையா அப்படி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்கான் இதே போலதான் நாகர்கோவில் மார்க்கெட் இது மாவட்டத்தை சேர்ந்த ஒரு உள்ள மாசா நசீம் அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி நாலு வயது இருபத்தி நாலு வயசுல பதினாலு அறிவியல் சொல்லிக்கிட்டே போலாம் அவருக்கு சேர்க்க சரிங்க அதனால நான் கண்டு போயிட்டேன் இதே போலதான் பள்ளியில தூங்கலாம் வந்து நன்மைதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பள்ளியில தூங்கலாம் நன்மை எப்ப பயான போய் பள்ளியில உட்கார்ந்து தூங்குனா நன்மையா அந்த நேரத்துல பாவமும் வரும் சரி உமரளி எல்லாம் அவங்க அவங்க வந்து இளைஞராக தான் இருந்தாங்க அப்படின்னு அவங்க நாற்பத்தி நாலு வயசு அவங்களும் முதியவராக தான் இருந்தாங்க சரி முதிய வயசுலையும் நல்ல வீரமா இருந்திருக்கிறாங்க ஆற்றல் இருந்துச்சு அப்படியே முதிய வயசுல ஆற்றல் இருந்துச்சு ஆனா ஆ அவருக்கு முதியவர்களாக தான் இருந்தாங்க இதனால தான் அந்த இடத்துல அவங்க வந்து தவறுகளை போனாங்க ம் சரி இப்போ என்னோட காண்டு வரேன் நாயகம் சல்லா வரையில் சொல்லும் அவர்களே திலைமையை பற்றி கூறும்போது கூறி காட்டுகிறார்கள் ஐந்து விஷயத்தை நீங்கள் கனிமத்தாக கருதுங்கள் உங்களிடத்தில் ஐந்து விஷயத்தை கனிமத்தாக கருதுங்கள் சொல்லி சொல்லிட்டு நாயகம் சொல்லாலே அவர்கள் அதிலே சொல்லி காட்டுகிறார்கள் சபாபுக்கு கபுல ஹரமிக்க உன்னுடைய வாயுவத்தை நீ கனிமத்தாக கருது என்று நாயகம் சொல்லலா அவர்கள் உன்னுடைய நீ கனிமத்தாக கருது அதிலே செய்ய சொல்லவில்லை உன்னுடைய வாயுவத்தை நீ கனிமத்தாக கருது அதிலே நீ செயலாற்ற என்று நாயகம் சொல்லலா அவர்கள் சொல்லி காட்டினார்கள் அவர்களே மாறு ஜபர்கள் அவர்களே நாயகம் சொல்லலா அவர்கள் செல்லும் அவர்கள் எவந்த சத்திற்கு ஒரு முதியவரான அபூபக்க சித்திக் அனுப்பவில்லை அனுப்பியது மாதிரி ஜபரதலி எல்லாம் ஒரு இளம் வயது சஹாபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார் அனுப்பியது நாயகம்தான் என்று ஆனால் அனுப்பப்பட்டது யாரு இதே போல எல்லா துறைகளிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சமுதாயத்தை சீர்த்து ஒரு ரெண்டு முதியவர்கள் இருந்தால் போதும் ஆனா தொண்ணூத்தெட்டு சதவீதம் வாலிபர்கள் தான் தேவை ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீதம் முதியவர்கள் இருந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாலிபர் தான் அந்த சமுதாயத்துடைய நிலைமை என்று சிந்தித்து பாருங்கள் பேசிட்டு போறாரு எனக்கு முன்னாடி பாவம் இன்றைக்கு சொல்லிட்டு போறாங்க அவங்க வந்து சொல்லுவாங்க உமருளில்லாஹ் ஆட்சி காலத்தில் இஸ்லாம் அப்படி பரவச்சு இப்படி பரவச்சு அல்லாங் அவர்கள் ஒன்பது வருடம் ஆட்சி செய்தார்கள் ஆனால் வெறும் இரண்டே வருடம் ஆட்சி செய்து முருகன் அப்துல் அசீஸ் இரண்டாம் உமர் என்று பெயர் பெற்றார்கள் அவர்கள் காலத்தில் தொகுக்கப்பட்டது என்றால் அப்துல் அசீஸ் அவங்களுடைய காலத்தில் அதீஸ் கலைகள் தொகுக்கப்பட்டது இன்னும் அத்தவுகள் உருவாக்கப்பட்டது இன்னும் பல நன்மைகள் நடக்கப்பட்டது அவர் சொல்லிட்டு போனார் நாயகம் சொல்லல்லா செல்லும் அவர்களே நாற்பது வயதில்தான் தான் தேர்ந்தெடுத்தார்கள் என்று

ஆதமலை மண்ணும் தண்ணிக்கு போது நான் நபியா இருந்தேன் இன்றைக்கு ஹாரூன் ரசீல் அப்பாசி ஆட்சிகளிலேயே போற்றப்படக்கூடிய ஆட்சியாளர் ஹாரூன் ரசீல் இந்த ஹாரூன் ரசீதுடைய ஆட்சி அந்த அளவுக்கு பரந்து விரிந்து இருக்கிறது என்று கேட்டால் அதற்கு ஒரு முக்கிய காரணம் முகபத்து குண்டு நாகையா இல்லையா முகபத்து குண்டு நாகையா சுமத்துள்ளார்கள் அவர்கள் அந்த நாட்டினுடைய தளபதியாக இருந்து இஸ்லாத்தை எந்த அளவிற்கு சென்றார்கள் என்றால் அட்லாண்டிக் கடனுடைய போய் இதற்கு பின்பு ஒரு நாடு இருந்தால் அதையும் நான் இஸ்லாத்துடைய கையில் கொண்டு வந்திருப்பேன் என்று சொல்லி கேட்டனர் இன்றைக்கு ஒரு முதியவரால் இதை செய்ய முடியுமா அது நாயகம் அவர்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியவில்லை நாயகன் சொல்லலா அவரைய அவர்கள் எல்லா இடத்தில் இருந்தும் கடிதங்கள் வருகிறது ஆனால் அந்த கடிதங்களை படிப்பதற்கு யகுதிகளுடைய கடிதங்கள் அவர்கள் இருமுறையில பேசுகிறார்கள் அந்த கடிதங்களை படித்து பதில் சொல்வதற்கு நாயகம் சொல்லலா அவரையை அவர்கள் நியமித்தது அவர்களை கூப்பிட்டு சொல்றாங்க ஒரு கத்துட்டு வைப்பாங்க வெறும் பதினாலே நாட்களில் திரும்பி வருகிறார்கள் இபு மொழியை கற்றுவிட்டீர்களா கற்றுவிட்ட யாரோ சொல்லலாம் வெறும் பதினாலே நாள் அந்த எழுது தெரியுமா எழுத தெரியும் எந்த அளவிற்கு மேலே சொல்ல போனால் அந்த இபுமொழியிலேயே தேர்ச்சி பெற்ற அந்த அரசர்களிடமே சென்று வாதாடக்கூடிய அளவிற்கு வெறும் பதினாலே நாட்களிலே அந்த இபுறு மொழியை கற்றார்கள் என்றால் இந்த இளமையின் ஆற்றல் தான் இந்த ஊமத்திற்கு இப்பவும் தேவை என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன் நண்பர்களே அதே அதைத்தான் விவேகானந்தரும் சொல்லி காட்டுகிறார் எனக்கு ஒரு நூறு இளைஞர்களை கொடுங்க எனக்கிடம் என்னிடம் ஒரு நூறு வாலிபர்களை கொடுங்க அந்த சமுதாயத்தையே தீர்த்திருத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறாரு அதே போலதான் சுபாஷ் சந்திரபோஸ் இன்றைக்கு காந்தியடிகள் வந்து போராடினாங்க ஆனா அந்த காந்தியடிகளுக்கு ஒரு வித்தாக அமைந்தது சுபாஷ் சந்திரபோஸ் காந்தியடிகிட்ட வந்து சொல்லி பார்க்கறாங்க போர் செய்யலான்னு முடியல நான் காந்தியடி வரமாட்டேன்ட்டாரு அப்ப சுபாஷ் சந்திரபோஸ் கிளம்புறாங்க முதன் முதலாக இந்திய ராணுவத்தை உருவாக்குகிறார்கள் ஹிட்லரிடம் போய் ஒப்பந்தம் போட்டு வராங்க வந்து இந்திய ராணுவத்தை உருவாக்கி அந்த ஆங்கிலேயர்கள் எதிர்க்க ஆரம்பிக்கிறான் பார்த்தா இந்த இளைஞர் இருந்தா அவ்வளவுதான் முடிஞ்சுன்னு சொல்லி சுபாஷ் சந்திரபோஸை கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல மறைவாக வைக்கிறார் இதுவரை அவர் எங்கு இருக்கிறார் என்று தெரியவில்லை அந்த அளவிற்கு இந்த இளைஞருடைய ஆட்களை ஆங்கிலேயரே பயந்து அனுப்பி ஏன் இன்றைக்கு அறிவியல் அயிராகும் அவர்கள் அந்த போரில் அழிரொலியல்லாகும்பர்கள் அகல் போரில் பெரிய அழிரொலியல்லாக தோண்டிட்டாங்க ஆனா அபுதான் அப்படிங்கிற ஒரு வயோதிகன் ஆயிரம் குதிரை வீட்டுக்கு சபமான ஒரு வயோதிகன் அனுபவசாலி தாண்டி வந்துட்டான் வந்து கேட்குறான் இஸ்லாமியர்கள் யாராவது என்ன எதிர்க்க இருக்கீங்களா யாராவது இஸ்லாமியர்கள் என்ன எதிர்க்க இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்பொழுது அழிரொலியல்லாகுங்க அவர்கள் ஒரு இளஞ்சிங்கம் எழுந்து நிற்கிறார்கள் நான் வரேன் அப்படின்னு சொல்லி நாயகம் சொல்லு அனுப்புறாங்க போன அப்தான் அலிர் அலி என்னை விடுகிறாய் ஆனால் நான் உன்னை வீழ்த்தி விட்டுதான் போவேன் என்று அழிவலி எல்லா வீரம் அதே போல அந்த அபுதான் என்றும் அந்த ஆற்றல் அனுபவம் அனுபவமிக்கவனை இந்த ஆற்றல் மிகுந்த அழிவழி எல்லா நண்பர்கள் வீட்டை காட்டினார்கள் என்பர்களே இதை விட இதே போலதான் அபு உபேதார் அலி அல்லாஹ் அவர்கள் போர்க்களத்துல ஒரு மிக பெரிய கஷ்ட சூழ்நிலையில உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அனுப்புறாங்க ஒரு மாபெரும் படையை எனக்கு கொடுங்க யார் உமரே அப்படின்னு கூட கூறி அனுப்பும் பொழுது நாயகம் சல்லல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர் உமர் அலி அவர்கள் அனுப்பி ஒரே ஒரு நபர் ஒரே ஒரு நபர் வருகிறார் அபு உபேதா கேட்கிறாங்க ஐநல் மதத் எங்கே படை என்று கேட்கும் பொழுது அந்த காப்பா அலி அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள் நான் தான் படை என்று கூறுகிறார்கள் அதே போல அந்த போரை அவர்கள் ஒருவர் ஆக்கிய போர் அந்த போரில் வெற்றி பெற்றார்கள் இஸ்லாமியர்கள் அதே போல கடைசியாக சொல்லுகிறேன் நாயகம் சல்லல்லாக வலிவு செல்லும் அவர்களும் அதி அதிகமாக அவர்களுடைய மஜிலிசிலே முற்படுத்தியவர்கள் வாலிபர்கள் நாயகம் சொல்லாலே செல்லும் செய்து புதுநீர் அவர்கள் அறிவிக்கிறாங்க உன்னகுக்கான சொல்லி அமர்ும்புது வாலிபர்களை பார்த்தார்கள் என்றார் வாங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு அதிசிகளை மனநம் செய்யுங்களை பரப்புங்கிட்டதான் சொன்னாங்க முதியோர்கள் அப்துல்லா பை சொன்னாரு முதியோர்கள் எல்லாம் வந்து யாரும் வந்து முதியோர்கள் சீர்திருத்தணும் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே சொல்லலாம் முதியோர்களை சீர்திருத்தி என்னங்க பண்ண இப்ப அவங்க முதியோர்களை சீர்திருத்தி சீர்திருத்தி என்னங்க பண்றது அவன் அவரே ஒரு ஆற்றல் வாலிபத்தில் எவ்வளவு அழகா பேசிட்டு போனாரு இதுல இருந்தே தெரியல அந்த வாலிபருடைய அவர பேசுறது எத்தனை பேர் கேட்பாங்க இதே இவ்வளவு ஏங்க இந்த மதர்சாவே இந்த வாலிபத்தின் ஆற்றலுக்கு ஒரு உதாரணம் நடந்து வரையே இந்த மதர்சா நிறுவப்பட்ட பொழுது நீங்க எவ்வளவு வாலிபமா இருந்திருக்கு சுகிட்டு பாருங்கள் அந்த காலங்களில் இந்த அளவிற்கு ஒரு வாலிபம் உங்களுடைய ஆட்கள் தான் இந்த அளவுக்கு இவ்வளவு பெரிய வெறும் ஒரு ரூபாயில் அக்கௌண்ட் பேலன்ஸ் ஆரம்பிச்சு இந்த இன்றைக்கு இந்த நிக்குது என்றால் இன்றைக்கு உங்களுடைய இளமை பருவத்தில் ஆற்றி ஆற்றல்தான் இது ஏன் கடைசியாக ஒன்று சொல்லி முடிவுகளே அபு தாலிப் அப்துல் முத்தலிப் அவங்க கடைசி ஜம்ஜம் கன்னரை கிரேடுக்கு அனுப்பும்போது ஒவ்வொரு இடத்துலயும் கேட்கறாங்க யாரும் உணவு கடைசி அல்ல எனக்கு ஒரு பத்து மகன்களை கொடு அந்த பத்து மகன்களை வச்சு நானே ஜம்ஜம் தண்ணியை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்றாங்க அதே போல அல்லாஹால அவர்களுக்கு பத்து மகன்களை கொடுக்கிறான் பத்து மகன்களும் இளமி வயதில் அடையும் இடையும் கொடுத்து தாலிப் அவர்கள் ஜம்ஜம் தண்ணியை தேடுறாங்க அந்த தன்னுடைய பத்து மகன்களை வச்சே கண்டுபிடிக்கிறாங்க ஒரு இளைஞர்களை வச்சு தன்னுடைய எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க நடுவர் அவர்களே தெரிகிறது தான் நமக்கு மிகவும் தேவை தான் சமுதாயத்தை மாற்றுவதற்கு மிகவும் தேவை என்று கூறி வெளி பெறுகிறேன்